ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அமேசான் நதியில் வாழும் இளஞ்சிவப்பு டால்பின்கள் டால்பின் போடோ அல்லது பிங்க் நதி டால்பின் என அழைக்கப்படுகிறது. இந்த இளஞ்சிவப்பு நதி டால்பின்கள் முதலில் சாம்பல் நிறத்தில் பிறக்கின்றன. பின்னர் வயதாக வயதாக அவற்றின் நிறம் இளஞ்சிவப்பு நிறமாக மாறும். இது கடல் டால்பின்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. இவை பல் திமிங்கலங்களின் இனத்தின் கீழ் வருகிறது. பெரும்பாலும் அமேசான் படுகையில் மற்றும் அதன் துணை நதிகளில் காணப்படுகின்றன. இவை மிகப்பெரிய இனங்கள் ஆனாலும் இந்த இனத்தில் ஆண் டால்பின்கள்தான் அதிகம் என கூறப்படுகிறது. இவ்வகை டால்பின்கள் சராசரியாக சுமார் நூற்றி எண்பத்தி ஐந்து கிலோகிராம் எடை மற்றும் இரண்டரை மீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும். அதன் அலகுகள் மிக நீண்டதாக இருக்கும். அவை இரையை பிடிக்க உதவுகின்றன. இவ்வகை டால்பின்கள் மீன்கள், நண்டுகள், ஈரால், பாம்புகள், ஆமைகள் மற்றும் பிற கடல் விலங்குகள் என கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வகையான உயிரினங்களை இரையாக்கூடியது. இந்த இளஞ்சிவப்பு டால்பின்கள் இணைக்கப்படாத கழுத்து முதுகெலும்புகளைக் கொண்டுள்ளன. அவை எந்த திசையிலும் சுழலும். நீருக்கடியில் எல்லா திசைகளிலும் பார்க்க இது அவர்களுக்கு பெரிதும் உதவுகிறது. விலங்குகளைப் போலவே இந்த நதி டால்பின்களும் கண்களைத் திறந்து தூங்கும். இவ்வகை டால்பின்கள் உப்பு நீரில் உயிர் வாழாது. எனவே உப்பு நீரிலிருந்து வெகு தொலைவில் புதிய நீரில் வாழ விரும்பும், பெரும்பாலும் தனிமையில் வாழ விரும்பும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். பிங்க் டால்பின்கள் பருத்த உடல்கள், குண்டான நெற்றிகள், ஒல்லியான மூக்குகள், குண்டான கன்னங்கள் மற்றும் சிறிய கண்கள் என முற்றிலும் கடல் டால்பின்களில் இருந்து மாறுபட்டவை. பாலூட்டி வகையைச் சேர்ந்த இந்த பிங்க் டால்பின்களின் சராசரி ஆயுட்காலம் முப்பத்தி மூன்று மாதங்கள் ஆகும். பொலிவியா, பிரேசில், கொலம்பியா, பெரு மற்றும் பிற நாடுகளில் இந்த இளஞ்சிவப்பு டால்பின்களை காணலாம். நன்றி.